நீங்கள் கேட்கவிருப்பது Karivepilaigal. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். அந்த வங்கிழடு தம்பதியருடைய சொந்த பெயர்களை மறந்தே போய்விட்டது கிராமம். பப்பு தாத்தா தம்பதியர் என்று சொன்னால்தான் தெரியும். தனித்தனியாக சொல்வதென்றால் அந்த தொண்டு கிழவரை பப்பு தாத்தா என்றும் அந்த தொண்டு கிழவியை பப்பு பாட்டி என்றும் வயசானவர்களிலிருந்து குழந்தைகள் வரை அழைத்தார்கள். அவர்களை பார்க்கும்போது உலர்ந்த பழங்களின் ஞாபகம் வரும். பேரிச்சம்பழ நிறத்தில் உள்ள அவர்களுடைய உடம்பின் தோள்களில் கணக்கில்லாத மச்சங்கள். கருப்பு சிகப்பு நிறத்திலும் கருநீல நிறத்திலும் உடம்பின் சில பகுதிகளில் வறண்ட பாலுண்ணிகள் நிறைந்திருந்தன. முகத்தில் சில இடங்களில் சிலந்தி வலையின் நிழலை ஞாபகப்படுத்தும் கோடுகள், தென்னம்பாளையின் காய்ந்த ஓட்டின் மேலுள்ளதைப் போன்ற நெருக்கமான நேர்கோடுகள், பனை மரத்தின் சில்லாடையில் உள்ளதைப் போல் சதுரக்கட்டங்கள், இப்படி உடம்பெங்கிலும் வயோதிகத்தினால் விழுந்த கோடுகள் நிறைந்திருந்தன. பப்பு தாத்தா இழவு கல்யாண வீடுகளில் சாப்பிடும்போது பல தடவைகள் பருப்பு கறியையே மாறி மாறி வாங்கி விரும்பி சாப்பிடுவார். அதிலிருந்து அவருக்கு பருப்பு தாத்தா என்று ஏற்பட்ட பெயர் நாளடைவில் குழந்தைகளின் மழலை உச்சரிப்பில் அந்த பெயர் பப்பு தாத்தா என்று ஆகிவிட்டது. விடாமல் ஒரு குழந்தை அழுது கொண்டே இருந்தால் அதனுடைய தாய் கடைசியில் பப்பு தாத்தாவை கூப்பிடட்டுமா என்று கேட்பாள். அந்த தம்பதியர் பஞ்சம் பிழைப்பதற்காக கீக்காட்டிலிருந்து இந்த ஊருக்கு வந்தவர்கள். இப்படியே இங்கேயே இருந்து விட்டார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் எங்கிருந்தாலும் ஒண்ணுதான். அவர்கள் கூலி வேலை செய்யும் விவசாய கூலிகள். எந்த உடைமையும் அவர்களுக்கு கிடையாது. கைகள் ஒன்றுதான் அவர்களுடைய உடைமை. அவைகள்
Sample complete. Ready to continue?